சேலத்தில் இருக்கிற
டிமார்ட்டுக்கு போயிருந்தோம் நாங்கள். அங்கே வந்து இந்த பவுல் வாங்கியிருந்தோம். இந்த கண்ணாடி பவுலு 49 ரூபாய் தான் வருது. அப்புறம் இந்த ரெண்டு பெரிய பாட்டில் வாங்கியிருக்கோம். இது வந்து 69 ரூபாய் தான் வருது. இது வந்து நல்லா பாட்டில் வந்து ரொம்ப திக்காகவும் இருக்குது. டிசைனோட கொடுத்துருக்காங்க. இந்த ரேட்டுக்கு இது பரவாயில்லன்னு எனக்கு தோணுச்சு. மூடி வந்து நல்லா சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க, ஸ்டீலில். அப்புறமா இந்த மாதிரி சின்ன பாட்டில் வந்து 19 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு 6 பாட்டில் வாங்கியிருக்கோம். இதில் வந்து ஆப்ப சோடா, அப்புறம் ஓமம், எள்ளு அது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அஞ்சரை பெட்டியில் இருக்கிற பொருளெல்லாம் கடுகு, சீரகம், மிளகுன்னு நம்ம தனித்தனியாக போட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி நாங்கள் ஒரு 6 பாட்டில் வாங்கியிருக்கோம். பிளாஸ்டிக் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பாட்டிலாம் வாங்கி யூஸ் பண்ணுறேன். அப்புறம் இங்கே பாருங்கள், குட்டியாக டீ கப் வாங்கியிருக்கோம். இது வந்து 18 ரூபாய் தான் போட்டிருக்கு.
இந்த டீ கப் மட்டும் சேலமில் இருக்கிற மங்களன் மங்கலில் வாங்கியிருக்கோம்.
இது மாதிரி 2 வாங்கியிருக்கோம். ஜூஸ் பாட்டில் 2 வாங்கியிருக்கோம். 29 ரூபா வருது. நாங்கள் 2 பாட்டில் வாங்கியிருக்கோம்.
ஃப்ரிட்ஜில் பால் ஊற்றி கூட நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஜூஸ் செஞ்சுட்டு கூட நாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ட்ராவல் போகும்போது ஜூஸ் ஊற்றி எடுத்துகிட்டு போய்க்கலாம். தண்ணியும் ஊற்றிக்கலாம். 1/2 லிட்டர் பிடிக்கும். எனக்கு இந்த குட்டி பாட்டிலும் அதுக்கப்புறம் இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் நட்ஸு நாங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து பிஸ்தா
நல்லா இந்த மூடி போட்டு மூடி வைக்கும்போது காற்று புகாமல் இருக்கும். இந்த நட்ஸு வந்து எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நமுத்து போகாமல்.
இதில் நம்ம ஏலக்காயெல்லாம் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஏலக்காயெல்லாம் நம்ம கொஞ்சமாக தானே வாங்குவோம். இது இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாமே வந்து நாங்கள் சேலம் டிமார்ட்டில் தான் வாங்கினோம். இது வந்து நான் பாதாம் பிஸ்னி ஊற வைப்பேன், அதுக்காக இந்த பவுல் வாங்கியிருக்கேன்.
அப்புறம் இந்த 4 பாட்டில் வந்து செட்டு அப்படியே 99 ரூபா வருது. இதனோட பேக் வந்து நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. எங்களால் அதிலேருந்து எடுக்கவே முடியல. இது நாங்கள் ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுனால இதிலிருந்து எடுக்கலை. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ மற்ற பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கிங்கில் இல்லை, இந்த பாட்டில் மட்டும்தான் பேக்கிங்லேயே இருந்துச்சு. அப்புறம் கிரிப்பு மேட்டு ஒன்று வாங்கியிருந்தோம் மங்களன் மங்கல்லையே. இது வந்து 117 ரூபா வருது.
கிச்சன் சிங்கில் நாம் பாத்திரம் கழுவும் போது தண்ணி எப்படி இருந்தாலும் கீழே சிந்தும். அதுக்காக இந்த இடத்துல நான் ஒரு மேட் போட்டு வச்சுருக்கேன். இந்த மேட்டு மேலே நின்று பாத்திரம் கழுவும் போது சில சமயம் வந்து வழுக்குது. அதனால் இந்த சிங்க்கு கிட்ட ஒரு மேட் தேவைப்படுது. அப்புறம் பாத்ரூம் கிட்ட வந்து இந்த மாதிரி மேட் தேவைப்படுது. இப்போ பாத்ரூமில் குளிச்சுட்டு நம்ம வெளியில் வரும்போது என்ன ஆகுதுன்னா கால் வந்து ஈரமாக இருக்கும். அப்போ அந்த டைமில் நம்ம மேட்டு மேலே நின்று காலை துடைப்போம். அப்போவுமே சில டைம் வந்து மேட் எனக்கு வந்து வழுக்குது. அதுக்காக தான் நான் இந்த மேட் வாங்கியிருக்கேன். நான் இப்போதைக்கு ஒன்று தான் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாத்ரூம் கிட்ட போட்டுடலாம், அதுக்கப்புறமா நம்ம சிங்க்கு கிட்ட ஒன்று போட்டு வச்சிடலான்ட்டு தான் நான் வாங்கியிருக்கேன். இப்போ நாம் இதை பாத்ரூம் ஏரியாவில் போட்டுடலாம். நல்லா இந்த ஃப்ளவர் அவ்வளோ அழகாக இருக்குது. கூடவே அந்த பட்டர்ஃப்ளை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இந்த மேட்டு மேலே நான் காலை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நகர்த்தி கூட பார்க்குறேன், நகரவே இல்லை.
இதுவே இந்த மேட்டு பாருங்கள், லைட்டாக இப்படி கால் வச்சதுமே நகர்ந்துருச்சு. கையில் கூட நான் நகர்த்தி பார்த்துட்டேன், நகரவே இல்லை. நல்லா ஸ்ட்ராங்காக க்ரிப்பாக பிடிச்சிருக்கு. நான் இப்போ காலை வாஷ் பண்ணிவிட்டு ஈரக்காலோடையே இந்த மேட்டு மேலே வைக்கிறேன்.
நல்லா தண்ணியையும் இந்த மேட் வந்து அப்சர்வ் பண்ணிக்குது. நல்லா இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காக வச்சு அழுத்தம் கொடுக்குற, நகரவே இல்லை.
நாங்கள் வாங்கியிருந்த பாட்டிலெல்லாம் என் தங்கச்சி பார்த்துட்டு அவங்களுக்கும் இது மாதிரி வேணும்னு கேட்டிருந்தாங்க. அப்போ அவங்க வீட்டில் ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் அவங்களுக்காக டிமார்ட்டு போயிருந்தோம். அங்கே வந்து இப்போ நேற்றுக்கு இருந்த கலெக்ஷன்ஸே அன்றைக்கி இல்லை, மறுபடியும் நியூ கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருந்தாங்க. என் தங்கச்சி வந்து 1 கிலோ அரை கிலோ அந்த மாதிரி பொருள் போட்டு வைக்கிற மாதிரி கொஞ்சம் பெருசாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இதெல்லாம் வாங்கியிருந்தோம்.
இப்போ மற்ற பொருள்களில் வந்து நம்ம பயன்படுத்துகிறத விட இந்த பாட்டிலில் பயன்படுத்தும் போது ரொம்ப பாதுகாப்பாக பயன்படுத்தணும். ஏன்னா கை நழுவிருச்சுன்னா கீழே விழுந்து உடஞ்சிரும். ஏன்னா இவ்வளோ நேரம் நம்ம மெனக்கெட்டு ஆசை ஆசையாக வாங்கினது ஒரு நொடியில் உடஞ்சிரும். அதனால் ரொம்ப பாதுகாப்பாக பயன்படுத்தணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக இப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.